SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஹெவி சைஸில் சரியான கலர் பேட்சில் ஒரு அற்புதமான கிராஸ் மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்லியிருக்காங்க, எந்த அளவுக்கு கறவை வரும், இது எல்லாமே இந்த வீடியோவில் நான் பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். யூடியூப் தவிர்த்து ஃபேஸ்புக்லேயும் நம்மளோட விற்பனை பதிவு அப்லோட் பண்ணுறேங்க. தேவைப்பட்டால் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. 6 பல்லில் இருக்குது. இந்த மாட்டை பார்த்தா ஒரு நீர் யானை மாதிரி இருக்குங்க. அதே மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. ஹெவியான சைஸு மாடுங்க. இந்த மாட்டுக்கெல்லாம் எலும்பு இருக்கா அப்படின்ற மாதிரி செம்ம குவாலிட்டியில் சும்மா சரியான அகலத்தில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா தலைச்சனுக்கே 15-16 லிட்டர் கறவை வந்ததாக சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு 17-18 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. குறைஞ்சது 15 லிட்டராவது கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நல்ல காம்பு இடைவெளி, நல்ல கறவைக்கு ஏற்ற மாடு, ஹை ஃபேட்டஸ்னால் வருங்க. 100% மாட்டை நம்பி எடுக்கலாம். இந்த மாட்டோட பாலை நீங்கள் டெஸ்ட்டு கொடுத்து தாராளமாக ஏட்டு மில்க்குக்கும் பயன்படுத்திக்கலாங்க. என்ன மாதிரியான ஒரு முகலட்சணம் பாருங்கள் மாட்டுக்கு. ஒரு நீர் யானையை பார்த்தா எப்படி இருக்குமோ அதே ஃபீலிங் எனக்கு இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த நீர்மூழ்கிக்குட்டை அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்காக இருக்குது. ரஞ்சித் என்ற நண்பர்கிட்ட தான் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்றாங்க. இந்த மாதிரியான மாடுகள் இந்த மாதிரியான குவாலிட்டியில் ரொம்ப அரிதாக தாங்க கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. டெலிவரிக்கு இன்னும் 15 நாள் டைம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. மாடி செம்மையாக எடுத்தால் மாடு கண் இறங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நல்ல நீட்டு போக்கு, 100% எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்கும். சும்மா அப்படியே ரெட் கலர் பெயிண்ட் அடிச்சு விட்டா மாதிரி இருக்குது மாடு பார்க்க. அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டி, நல்ல நைஸ் தோல், நல்ல அழகிய முக அமைப்பு. மாடு கட்டுத்தரையில் கட்டினா எங்கே வாங்கினீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு மாட்டோட தரம் அமைஞ்சிருக்கும். விருப்பம் இருந்தால் தாராளமாக வீடியோ பார்த்து மாட்டை எடுத்துக்கலாங்க. மாட்டின் உரிமையாளர் நம்பர் வீடியோலேயே கொடுத்துருக்கேன். நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். விற்பனை விலை ரூபாய் 89,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கோங்க. வண்டி வசதி எல்லாமே இவங்கள்ட்ட அவைலபிளில் தாங்க இருக்குது. ஸோ இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்கள் வண்டியில் நீங்கள் மாட்டை எடுத்துக்கிறனால எடுத்துக்கலாம். கூடவே சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடுங்க. 6 பல்லு ரெண்டாம் நீத்து மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நன்றி.